தேர்தலுக்காக தான் இந்த கருத்து தெரிவிக்கிறார் மட்டும்.
தேர்தலுக்காக இல்ல, அவரு இந்த மாதிரி தவறான தகவலை பரப்பி இருக்கிறாரு, அதுக்கான பதில் சொல்லணும் இல்லையா? இப்ப அவரு இப்ப சொன்ன விதங்கள்லாம் வந்து தயாரா தயாரான்னு கேட்கிறாரு. நம்ம தயாருன்றதால தான் இந்த பேட்டியை கொடுக்கணும். இன்னைக்கு நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ரிலையன்ஸை வச்சுக்கின்னு அவர் எவ்வளவு வேலை செஞ்சாருன்றது எல்லாருக்குமே தெரியும். அதிகமான முறை வந்து ரிலையன்ஸுக்காக அந்த மதுபான வச்சிருந்தது அவங்க எல்லாமே பார்த்துருக்கிறாங்க. அந்த அரசாங்கத்துல இருந்து எல்லாமே பார்த்துருக்கிறாங்க.
இப்ப ரிலையன்ஸ் சொல்றீங்க, ரிலையன்ஸ் வந்ததுனால எனக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை.
அதான் சொல்றேன்னா முழுமையா அடையல. அதாவது ரிலையன்ஸும் சரி, ஆயில் கம்பெனியும் சரி, அவங்க கொடுத்த பணத்துக்கு முறையான கணக்கு காட்டல. கொடுத்த பணத்தை செலவு பண்ணிருக்கிறாரு, ஆனா மீதி அதுல கொடுக்க செலவு பண்ணாத என்ன பண்ணாரு? முறையான கணக்கு வழக்கு இருக்குதா? அதான் எங்களுடைய கேள்வி.
இப்போ மதுபான தொழிற்சாலைக்கு வந்து ஒரு அமைச்சர் இருந்து கொடுக்க முடியல. அப்போ முதலமைச்சராக யார் கொடுத்து அந்த அமைச்சர் ப்ரெஷர் பண்ணாரு. அப்போ முதலமைச்சர் ஏன் கொடுக்கல?
அதை தான் சொல்றேன். யாரு
முதலமைச்சர் ஏன் ஒப்புதல் கொடுத்தாரு ரிலையன்ஸுக்கு?
எத்தனை தடவை நடந்தாரு, கூட இருக்கிற அமைச்சர் எத்தனை தடவை சொன்னாருன்றதை நீங்க அதை பார்க்கணும். நாங்க இதுக்கான பதில்
அதுதான் சார், நீங்க குற்றச்சாட்டு சொல்றீங்க கரெக்ட். அவரு ப்ரெஷர் கொடுத்தாருன்னா நீங்க இல்லை அது கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தா இந்த பிரச்சனையும் வந்திருக்காதுல்ல.
அதை நம்ம அடுத்ததுல சொல்றோம்.
சார், சிபிஐ விசாரணை போறீங்களா? நீங்க போறீங்களா?
இல்ல அவங்க செய்யாத அவங்க தயாரா, அதான் சொல்றேன், சுருக்கமா சொல்லிட்டேன். 85ல இருந்து முன்னாள் முதலமைச்சர் அவரு விவி அவர்களுக்கு இருந்த சொத்து கணக்கையும் எடுத்துங்க, இப்ப இருக்கிற சொத்து கணக்கையும் எடுத்துங்க.
அப்ப வந்து முதல்ல ஊழல் பண்ணிருக்காங்க.
நான் அதாவது அந்த மாதிரி நாங்க சொல்ல வரல. நீங்க அவர் சொல்றதுக்கு நாங்க விளக்கம் சொல்றோம், நீங்க தாராளமா எடுத்து பாருங்க.
அவர் வந்து ஊழல் பண்ணிருக்காங்க.
இல்ல அதை சொல்றேன். அதாவது
நீங்க வந்து டைரக்டா சொல்லலாம். வேற எப்படி ஏன் மூடி மறைச்சு?
அவரும் டைரக்டா சொல்லல. நீங்க அவர்கிட்ட கேளுங்க, அவர்கிட்ட ஆதாரத்தை கேளுங்க, அப்புறம் நாங்க ஆதாரம் கொடுக்குறோம்.
இல்ல சார், இல்ல அவர் தெளிவாக தான் சொல்லியிருக்காரு.
என்னன்னு
இது போல வந்து சிபிஐ விசாரணையில முன்னாள் சாரும் போயிருக்காரு. அப்புறம் பேப்பர் மில் வந்து சிபிஐ விசாரணை போயிருக்காருன்னு சொல்லியிருக்காரு.
நாங்க அடுத்த பேட்டியில சொல்றோம்.
சார், எப்படி சார் ஊழல் பண்ணிருக்காங்கன்னா சொல்றாரு. அந்த ஊழல் நான் தயார் இல்லை, சிபிஐ விசாரணைக்கு நான் நீங்க பயந்தீங்கன்னா
அதுதாங்க, நீங்க சொத்து கணக்கு எடுத்தாலே தெரிஞ்சிடும் இல்லையா உங்களுக்கு?
இதுக்கான
நீங்க அவங்களோட சொத்து கணக்கு எடுத்தாலே உங்களுக்கு அவர் ஊழல் பண்ணிக்கிறாரா பண்ணலையான்னு தெரிய போது.
யார் விசாரணை நடத்த சொல்றீங்க? விசாரணை
அவர் யாரை விட்டாலும் நாங்க தயாரா இருக்கோம்.
இல்ல சார், இப்ப அவர் வந்து சிபிஐ விசாரணை தயாரா இருக்காரு. நீங்க அவர் மேல விசாரணை நடத்துறீங்களா? யார் விசாரணை செய்ய சொல்றீங்க? நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க போறீங்களா? இல்ல அரசு முன்
நாங்க கொடுக்கல.
சார் அவர்
அவருக்கான பதில சொல்லியிருக்கிறோம், ஏத்துக்கல.
அவர் கருத்தை ஏத்துக்கிறீங்க?
அவருக்கு நாங்க பதில் சொல்லியிருக்கிறோம்.
நேரடியாக சொல்றாரு, நான் சிபிஐ ரெடி, நீங்க ரெடியான்னு கேட்கிறாரு.
ரெடின்னு தான் சொல்றோம், நாங்க ரெடின்னு தான் சொல்றோம்.
அதுக்கான
ஏங்க இல்லைன்னா நாங்க இப்ப இந்த விளக்கத்தை சொல்லுவோமா?
சிபிஐ
இருங்க, எங்க மேல தவறு இருந்தா நாங்க இதுக்கு மேல இந்த பேட்டி கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
சார், சிபிஐக்கு பயந்தீங்கன்னா பிள்ளையார் கோயில் வந்து சத்தியம் பண்ண சொல்றாங்க.
எங்க மேல தவறு இருந்தா எங்க பயப்பில்லையே நாங்க தான். ஏங்க பயந்தா தானே நாங்க கோயிலுக்கு வரணும், நாங்க தான் பயப்பில்லையே. ஏங்க ஊர் அறிஞ்ச உண்மை. இன்னைக்கு வந்து நீங்க உங்களுக்கு தெரியும் அவர் குடும்ப பாரம்பரியம் என்ன, இந்த குடும்பம் என்னன்னு உங்களுக்கு தெரியும், எப்படி இருந்தாங்கன்னு. நீங்க பாருங்க, உங்க விரைவில் என்ன இதோட முடியும் போது பாருங்க அடுத்தது.